சமீபத்தில் நம்மளுடைய ஃபாலோவர்ஸில் ஒருத்தர் என்கிட்ட கேட்டது என்னென்னா, அவருடைய நிலத்தை அளக்கிறதுக்கு முறையான கவர்மெண்ட் ஃபீஸை கட்டி ஒரு அப்ளிகேஷன் போட்டிருந்தாருங்களாம். கொஞ்ச நாளில் அவருக்கு ஒரு மெசேஜ் வருது, இந்த மாதிரி உங்களுடைய நிலத்தை வந்து நாங்கள் அளந்துட்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த நிலத்துக்கு எந்த ஒரு ரெவன்யூ அத்தாரிட்டிஸும் அந்நாள் வர வரவே இல்லை. இதனால இமீடியட்டாக அவர் போய் ஹெட் சர்வேயர் அப்ரோச் பண்ணி, சார் அந்த மாதிரி இடத்துக்கு வராமலேயே அளந்துட்டு தான் எனக்கு மெசேஜ் வந்திருக்குங்களே, என்னங்க சார்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த நிலம் தொடர்பாக உங்களுக்கும் உங்கள் ஊரை சேர்ந்த இன்னொரு நபருக்குமே வந்து பிரச்சனை போய்கிட்டு இருக்குங்களாமே, அதை ஃபஸ்ட்டு நீங்கள் சரி பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறமா மனு போடுங்க, நாங்கள் வந்து அளந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். ஆனால் ஒரு கவர்மெண்ட் அத்தாரிட்டியோட டியூட்டி என்ன தெரியுங்களா? ஒரு நபர் அவருடைய நிலத்தை அளக்கணும்னு சொல்லி மனு போட்டார்னா இமீடியட்டாக அந்த ஃபீல்டுக்கு அவங்க வந்து அந்த நிலத்தை அளந்து கொடுக்கணும். அப்படி அளக்கும் போது அந்த நிலத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு மூன்றாவது நபர் பிரச்சனை பண்ணாங்கன்னா அந்த ரெவன்யூ அத்தாரிட்டி பக்கத்தில் இருக்க போலீஸ்க்கு நோட்டீஸ் இஷ்யூ பண்ணி அவங்கள வர வச்சு போலீஸ் பாதுகாப்போடு அந்த நிலத்தை அளந்து கொடுக்க வேண்டியது ரெவன்யூ அத்தாரிட்டியோட வேலை. சில ஆஃபீஸில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்க இடமா இருந்துச்சுன்னா அந்த ஃபீல்டுக்கே போகாமல் உங்கள் இடத்த அளந்து கொடுத்துட்டோன்னு சொல்லி அந்த அப்ளிகேஷனை க்ளோஸ் பண்ணுறது, இல்லை அந்த அப்ளிகேஷனை அப்படியே பெண்டிங் வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கேசஸில் நீங்கள் இமீடியட்டாக ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணி உங்களோட நிலத்தை போலீஸ் பாதுகாப்போடு அளந்து கொடுக்க சொல்லி உத்தரவு வாங்கிக்கலாம்.